வணக்கம். தமிழுக்கு இப்போ நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம சேனலில் டிசம்பர் 25ஆம் தேதியிலேருந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் 35 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். இது வந்து உங்களுக்கு புக் வைஸ்லேயும் இருக்கும், சிலபஸ் வைஸ்லேயும் இருக்கும். ரெண்டு ஆங்கிளுமே உங்களை கொண்டு போவோம். ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Tamil new book, old book, சிறப்பு தமிழ் எல்லாமே உங்களுக்கு இதில் கவர் ஆகிரும். மொத்தம் நம்ம 35 டெஸ்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். Test Schedule உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். இந்த ஷெடியூல் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் டு ஸ்டடி PDF பக்காவாக இருக்கும். ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது, இப்போ பிரித்தெழுதுக அப்படின்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே வருது, எல்லாமே உங்களுக்கு புதிய புக்காக பழைய புக்காக எல்லாமே A to Z உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குறில் நெடில் வேறுபாடு, சந்திப்பிழை, ஒவ்வொரு டாப்பிக்குமே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி PDF நம்ம சேனல் இந்த டெஸ்ட் ஷெடியூலில் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். நீங்கள் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலைன்னா கூட இந்த ஷெடியூலில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டாப்பிக்குமே ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, அது புதிய புத்தகமாக பழைய புத்தகமாக எல்லாமே உங்களுக்கு என்ன லெசன் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும் இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பில். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து புக் வைஸ்லேயும் கொண்டு போகிறோம், சிலபஸ் வைஸ்லேயும் கொண்டு போவோம், புதிய புக்கை கவர் பண்ணுவோம், பழைய புக்கு கவர் பண்ணுவோம், சிறப்பு தமிழும் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுப்போம். ஸோ இதை தாண்டி கொஸ்டின் கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு TNPSCயில் வாய்ப்பே இல்லை. அதனால் நம்ம எல்லா ஆங்கிளுமே உங்களை படிக்க வச்சிருவோம். இந்த ஷெடியூலில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா மொத்தம் 35 டெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு எப்படி இந்த ஷெடியூல் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த Test Schedule ஒரு Telegram Group Link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு டெஸ்ட்டை பற்றின அப்டேட் மட்டும் தான் வரும் அந்த குரூப்பில். Test Schedule டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தமிழ் நியூ புக் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணம் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு 5 டெஸ்ட்டு. 6வது டெஸ்ட்டு உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதாவது 6வதுலேருந்து 10வது வரைக்கும் டோட்டலாக உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். நியூ புக் மட்டும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கவர் பண்ண போகிறோம், 6வதுலேருந்து 10வது வரைக்கும். ஓகேங்களா? அதில் இலக்கணம் மட்டும். ஓகேங்களா? அடுத்து இலக்கணம்னா நீங்கள் சிலபஸில் என்ன இருக்கோ அதை படிச்சிங்கன்னா போதும். ஓகேங்களா? அதை தாண்டி கேட்க மாட்டோம். அடுத்து நம்ம சிலபஸ் வைஸில் போவோம். ஓகேங்களா? ஒவ்வொரு டாப்பிக்கும் ஃபஸ்ட்டு மொத்தம் நம்ம தமிழ் நியூ சிலபஸில் 7 யூனிட் இருக்குது. அதை வந்து ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம பிரித்து அதுக்கு டெஸ்ட் வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யூனிட் 1ல் உங்களுக்கு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக, குறில் நெடில் வேறுபாடு, சந்திப்பிழை, அது வந்து டெஸ்ட் 1. அடுத்து பார்த்திங்கன்னா லகர லகர நகர வேறுபாடு, இது எல்லாமே உங்களுக்கு டெஸ்ட் 1ல் வந்துடும். அடுத்த டெஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனவெழுத்து, சுற்று எழுத்து, வினா எழுத்து, ஒருமைப்பன்மை அறிதல், வேர்ச்சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல், இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு, இது எல்லாமே அடுத்த டெஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்து யூனிட் 1 முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? யூனிட் 1 என்ன சிலபஸோ அதற்கான ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டும் போகும். ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம பிரித்து சிங்கிள் டெஸ்ட்டாக வைப்போம். அந்த யூனிட் முடியும் போது ஒரு அந்த யூனிட்டுக்கான ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இதே மாதிரியே உங்களுக்கு 7 யூனிட்டும் போகும். கடைசி உங்களுக்கு சிலபஸ் வைஸில் 7 யூனிட்டும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் புக் வைஸில் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? புக் வைஸில் எப்படி ஆகும் அப்படின்னா நம்ம ரிவைஸில் வரப்போகிறோம். பழைய புக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம +1 +2 பழைய புக்கு ப்ளஸ் சிறப்பு தமிழ் +1 +2ல் புதிய புக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து +1 +2க்கு கவர் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்து +1 +2 முடிச்சதுக்கப்புறம் 6வது பழைய புக்கு, 7வது பழைய புக்கும் சேர்த்து ஒரு டெஸ்ட்டு, அடுத்து 8வது பழைய புக்கு ஒரு டெஸ்ட்டு, 9வது பழைய புக்கு, 10வது பழைய புக்கு, அடுத்து 6 to 10 பழைய புக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு இருக்கும் உங்களுக்கு. அது முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த ஷெடியூலில் உங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், தமிழ் நியூ புக் கவர் பண்ணுவோம், சிலபஸ் வைஸில் போவோம், மறுபடியும் தமிழ் பழைய புக்கு, புது புக்கு, சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய 11th 12th complete பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பழைய புக்கு 6வதுலேருந்து 10வது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். லாஸ்ட்டாக 3 ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறோம். இதில் நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணி கரெக்டாக நம்ம பேட்சை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக 98 கொஸ்டின் கண்டிப்பாக உங்களால் போட முடியும் மினிமம். ஓகேங்களா? நீங்கள் கண்டிப்பாக 100க்கு 100 கூட அடிக்க முடியும். மினிமம் 98 கொஸ்டின் நம்ம இதை தாண்டி கேட்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? நம்மளுடைய இந்த ஸ்டடி பிளானை தாண்டி. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா GPay number, PhonePe number 6381689547 இல்லைனா 790 48 44 399. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் 300 ரூபா பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். இந்த ஷெடியூலில் இருக்கிற டேட் படி ஷெடியூலில் பாருங்கள், டேட் கொடுத்துருப்போம். அந்த டேட் படி நைட்டு 7:30க்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் டெலிகிராம் குரூப்பில் வந்துடும். பிடிஎஃபாக கொடுத்துருவோம். நீங்கள் பிரிண்ட் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி 1 ஹவருக்கு அப்புறம் 8:30க்கு உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். அது பிடிஎஃபாக கொடுப்போம். ஆன்சர் கீ கொடுத்ததுக்கப்புறம் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அதில் உங்களை OMR சீட்டை ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். நீங்களே செக் பண்ணிவிட்டு அதில் உங்களுடைய மார்க் எவ்வளோ அப்படிங்கிறதும் என்டர் பண்ணணும். ஓகேங்களா? அந்த லிங்க்கில் என்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 2 டேஸ்க்குள்ளே அந்த ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஷெடியூல் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.